அனைவருக்கும் வணக்கம் வாழ்க்கையில நிறைய பேர் நான் ஏன் ஏழையா இருக்கேன் அவங்க மட்டும் ஏன் பணக்காரங்களா இருக்காங்க ஏன் ஒரு சிலருக்கு சின்ன வயசுல துர்மரணம் ஏற்படுது இதனால இந்த மாதிரி பல கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா இது எல்லாத்துக்குமான பதில் தான் மூன்று தேவ ரகசியங்கள் இந்த கதையில வருது இந்த கதையை ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் யமலோகத்தில் ஒரு நாள் யமதர்மராஜா மனிதர்களுடைய உயிரை எடுக்கும் பணியில் மும்முரமாக இருந்து கொண்டிருந்தார் அப்போ அவருடைய தூதுவர்கள் எல்லாம் வரிசையாக வந்து அவரவர் செய்த மனித உயிரை எடுக்கும் வேலைகளை பட்டியலிட்டு சொல்லி கொண்டார்கள் அந்த சமயத்தில் வரிசையாக வந்த தூதுவர்களில் ஒருவன் மட்டும் தயங்கியபடியே எமதர்மராஜா ராஜா முன்பு வந்து நின்றானாம் இதனை பார்த்த ராஜா தூதுவனை ஏன் தயங்கி கொண்டு நிற்கின்றாய் நான் ஒப்படைத்த வேலையை மிகச்சரியாக செய்துவிட்டாய் அல்லவா என்று கேட்டார் அதற்கு அந்த தூதுவன் தயங்கியபடியே உண்மையை சொல்கிறான் பிரபு இன்று தாங்கள் உத்தரவிட்ட வேலையை என்னால் செய்ய முடியவில்லை நீங்கள் உயிரை எடுத்து வருமாறு அனுப்பிய பெண்ணுக்கு இப்போதுதான் குழந்தை பிறந்துள்ளது ஏற்கனவே அந்த குழந்தை தந்தையை இழந்து விட்டது இப்போது அதன் அம்மாவையும் இழந்துவிட்டால் அந்த குழந்தை யாரும் இல்லாத அனாதையாகிவிடும் அதனால் அந்த பெண்ணின் உயிரை என்னால் எடுக்க முடியவில்லை அதற்காக என்னை மன்னியுங்கள் என்றான் அந்த யமத்தூதுவன் யமத்தூதுவன் இப்படி சொன்னதோ யமதர்ம ராஜாவுக்கு கடும் கோபம் வந்துடுச்சு அந்த மனிதர்களுக்குத்தான் பாசங்கள் இருக்கிறது என்றால் அந்த குணம் உனக்கு மட்டும் இங்கே எப்படி வந்தது என்று தெரியவில்லை இறைவனிட்ட கட்டளையை நீ மீறிவிட்டாய் அதற்கு தக்க தண்டனையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் கடமையை செய்ய தவறிய உனக்கு இப்போதே சாபம் தருகிறேன் பூலோகத்தில் எல்லோரும் வெறுத்து ஒதுக்கக்கூடிய உருவத்தில் நீ மனிதனாக பிறக்க இப்போதே சபிக்கிறேன் நீ அங்கே ஒரு மனிதனாக பதினைந்து ஆண்டுகள் வாழ்ந்து இறைவனின் தேவ ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்போதுதான் காரணம் இல்லாமல் பூலோகத்தில் இறைவனால் எதுவும் நடத்தப்படுவதில்லை என்பதை புரிந்து கொள்வாய் என்று கோபம் கொப்பளிக்க பேசி அந்த தூதுவனுக்கு சாபம் கொடுத்தார் யமதர்மராஜா அவர் இப்படி சபித்ததும் போய் நின்ற அந்த தூதுவன் பிரபு நான் செய்தது தவறுதான் அறியாமல் செய்துவிட்டேன் பதினைந்து ஆண்டுகள் பூலோகத்தில் மனிதனாக வாழ சபித்துவிட்டீர்கள் ஆனால் எனக்கு எப்போது சாப விமோசனம் கிடைக்கும் நான் எப்போது மீண்டும் எமலோகம் திரும்புவேன் அதையும் சொல்லிவிடுங்கள் என்று கேட்டான் தூதுவன் தூதுவனே நீ பூலோகத்தில் வாழும்போது எப்போது தேவர் ரகசியத்தை முழுமையாக தெரிந்து கொள்கிறாயோ அதன் பிறகு மறுபடியும் எமலோகம் வந்து சேர்வாய் என்று சாப விமோசனம் தந்தார் எமன் அதற்கு அந்த தூதுவன் தேவ ரகசியத்தை நான் தெரிந்து கொண்டேன் என்பதை எப்படி அறிந்து கொள்வது என்று கேட்டான் அதற்கு எமன் சொல்கிறார் மனிதர்கள் வெறுத்து ஒதுக்கக்கூடிய கருப்பு நிறத்தில் பூலோகத்தில் பதினைந்து ஆண்டுகள் வாழப்போகும் உன்னுடைய உடல் நீ எப்போது தேவ ரகசியத்தை அறிந்து கொள்ள ஆரம்பிக்கிறாயோ அப்போது முதல் பொன்னிறமாக மாற ஆரம்பிக்கும் உடல் முழுவதும் பொன்னிறமாக மாறிவிட்டால் நீ அந்த தேவ ரகசியத்தை அறிந்து கொண்டு விட்டாய் என்று உணர்ந்து கொள்ளலாம் நீ மறுபடியும் எமலோகம் வந்து சேர்வாய் என்று கூறியமன் அந்த தேவ ரகசியத்தை தெரிந்து கொள்ளும் வரை நீ யார் என்கிற ரகசியத்தை பூலோகத்தில் எவரிடமும் கூறக்கூடாது மறுபடியும் எமலோகம் திரும்பும்போது அதை தெரிவித்தால் போதும் போய் வா என்றான் எமன் யமதர்மனின் சாபப்படி அந்த யம தூதுவன் அண்டங்காக்கா போன்று அடர் கருப்பு நிற உருவம் கொண்டவனாக பூலோகத்தில் வந்து விழுந்தான் அவனை பார்த்த மனிதர்கள் அனைவரும் அவனை வெறுத்து ஒதுக்கினார்கள்

தம்பி என்னுடைய பெயர் ராமையா நான் இந்த ஊர் டெய்லர் சின்னதா கடை வச்சிருக்கேன் என்னுடைய அசிஸ்டன்ட் வேலைக்கு நல்ல பையனா தேடிட்டு இருந்தேன் நீ இந்த வேலைக்கு சரிப்பட்டு வருவன்னு நினைக்கிறேன் என்னுடன் நீ வந்தா தங்க இடம் தந்து சாப்பாடும் போடுகிறேன் புது ஆடையும் அவ்வப்போது எடுத்து தருகிறேன் என்றார் எம சரி என்று சொல்லி டெய்லரான ராமையாவுடன் போனான் எம தூதுவனை அழைத்து கொண்டு நேராக வீட்டுக்கு சென்றார் ராமையா தன்னுடைய கணவருடன் அண்டங்காக்கா நிறத்தில் ஒருவர் நடந்து வருவதை பார்த்து மிரண்டு போனால் ராமையாவின் மனைவி இனிமேல் இவன்தான் என்னுடைய வேலையால் இனி சமைக்கும்போது இவனுக்கும் சேர்த்து சாப்பாடு செய் சாப்பாட்டை ஒரு ஓரமாக வைத்தால் போதும் நானே அவனுக்கு எடுத்துக்கொண்டு செல்கிறேன் மற்றபடி அவனை திட்டி வீட்டை விட்டு விரட்டி விடாதே இப்படி ஒரு ஆள் நமக்கு வேலைக்கு கிடைக்க மாட்டான் என்று மனைவியிடம் விளக்கமாக சொன்னார் ராமையா எச்சி கையால காக்கா விரட்ட மாட்டார் இந்த ஆள் அதனாலதான் எங்கேயோ கூவத்தில் இருந்து இந்த ஆளை ஊசிக்கு பிடிச்சிட்டு வந்திருக்கார் என்று கணவனை பற்றி மனதுக்குள் நினைத்தவள் அவரை கோபமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு வீட்டுக்குள் போய்விட்டாள் அவளது பார்வையே ராமையாவின் கண்ணத்தில் பலார் என்று அடித்தது போல் இருந்தது அடுத்த நொடியே சமையல் அறையில் பாத்திரங்கள் டமார் டமார் என்று கீழே விழும் ஓசையை வைத்து அவள் எந்த அளவுக்கு கோபமாக இருக்கிறாள் என்பதை வழக்கம்போல் கணித்த ராமையா எக்காரணம் கொண்டும் அவள் சொல்லாமல் வீட்டுக்குள்ளே போயிடாத அப்புறம் கத்த ஆரம்பிச்சுவா எனக்கு அது பழகி போச்சு கொஞ்ச நாள்ல உனக்கும் அது பழகிடும் என்று அந்த எமதூதுவனுக்கு தன்னுடைய வீட்டு பாடத்தை எடுத்தார் ராமையா அவனும் அமைதியாக அதை கேட்டுக்கொண்டான் ராமையாவின் வீட்டில் ஒரு ஓரமாக இருந்த சின்ன அறையில் எமதூதுவன் தங்கிக் கொண்டான் பகலில் ஊருக்குள் இருந்த அவரது கடைக்கு வந்து விடுவான் ஆரம்பத்தில் தனக்கு உதவியாக அவனை வைத்துக் கொண்ட ராமையா நாட்கள் செல்ல செல்ல ஆடைகள் தைப்பது எப்படி என்று அவனுக்கு கற்றுக் கொடுத்தார் அவனும் ஆடையை அழகாக தைக்க கற்றுக் கொண்டான் இப்படியே பத்து ஆண்டுகள் வேகமாக ஓடினான் ஒரு நாள் ராமையாவோடு சாப்பிட அவரது வீட்டுக்கு போனான் எமதூதுவன் வழக்கமாக அவன் வந்தால் விலகி ஒதுங்கி கொள்ளும் ராமையாவின் மனைவி உலக அதிசயமாக தம்பி சாப்பிடவாய் என்று அன்போடு அழைத்தாள் அவள் இப்படி சொன்னதும் பூலோகத்தில் முதல் முறையாக லேசாக சிரித்தான் அந்த எம தூதுவன் அப்போது அவனது உடலில் திடீரென்று லேசான பொன்னிற மினிமெனப்பு ஏற்பட்டது தனக்கு ரகசியம் புரிய ஆரம்பித்து விட்டது என்பதை உணர்ந்து கொண்டான் ராமையாவின் வீட்டில் சாப்பிட்டு முடித்ததும் மறுபடியும் கடைக்கு போய்விட்டான் கடையில் துணியை தைக்கும் வேலையில் ஈடுபட்டான் அப்போது அந்த கடை முன்பு அந்த ஊரை சேர்ந்த எழுபது வயது தாண்டிய ஒரு பெரிய பணக்காரர் ஒருவர் காரில் வந்து இறங்கினார் சவாரி சட்டை தைப்பதற்கான துணியை கொண்டு வந்த அந்த பணக்காரர் ஒரு பத்து பதினைஞ்சு வருஷத்துக்கு தாங்குற மாதிரி நல்ல சவாரி சட்டையாக தைச்சு கொடுப்பா என்று ராமையாவிடம் கூறினார் சவாரி சட்டை தைப்பதற்கான அளவுகளை கொடுத்துவிட்டு இன்னும் ஐந்து நாட்களில் சட்டையை வாங்க மீண்டும் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார் அந்த பணக்காரர் போனது மறுபடியும் சிரித்தான் அந்த எமதூதுவன் அப்போது அவனது உடல் மீண்டும் இன்னும் கூடுதலாக பொன்னிறத்தில் மினுமினித்தது இதை அருகில் இருந்த ராமையா கவனிக்கவில்லை தம்பி இப்ப வந்துட்டு போறாரு இவரு இந்த ஊர்ல பெரிய பணக்காரர் தனக்கு சபாரி சட்டை தைக்க துணியை தந்துட்டு போறாரு இந்த வேலையை நான் உன்கிட்ட தரேன் அவரோட அளவுகளை வச்சு அழகான சபாரி சட்டை தச்சுவேன் ஐந்து நாளைக்குள்ள நீ சட்டையை தச்சு கொடுக்கணும் இப்பவே அதற்கான வேலைய ஆரம்பிச்சிடு அப்படின்ட்டு எம தூதுவனிடம் சொன்னார் ராமையா சரி என்று சொன்னவன் மூன்றாவது முறையாக லேசாக சிரித்தான் அப்போது அவனது உடல் மறுபடியும் பொன்னிறத்தில் மினிமினித்தது அவனது அண்டங்காக்கா கலரும் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பித்தது தினமும் எமதூதுவனை பார்க்கும் டெய்லருக்கு அவனது உடலில் நிகழ்ந்த இந்த மாற்றங்கள் உடனடியாக தெரியவில்லை பணக்காரருக்கான சபாரி சட்டையை தைக்க வேண்டிய எமதூதுவன் அதை ஒரு ஓரமாக அப்படியே வைத்துவிட்டான் சபாரி சட்டை தைப்பதற்கான வேலையை ஆரம்பிக்கவே இல்லை ஐந்தாம் நாள் காலையில் அந்த பணக்காரர் சபாரி சட்டை தைக்க கொடுத்த துணியில் ஒரு தலையணை உரையும் பெரிய மெத்தை உரையும் அவசர அவசரமாக தைத்து வைத்தான் இதை பார்த்த ராமையாவுக்கு பெரும் அதிர்ச்சி சபாரி சட்டை தைக்க சொன்னா என்னடா தச்சு வச்சிருக்க அந்த பணக்காரர் இன்னைக்கு இங்கே வருவாரே அவருக்கு நான் என்ன பதில் சொல்வேன் ஏண்டா இப்படி பண்ணின என்று எம தூதுவனை ராமையா அதட்டி கொண்டிருந்த போது அந்த பணக்காரரின் கார் அங்கே வந்து நின்றது காரில் இருந்து பணக்காரரின் டிரைவர் ஓடி வந்தான் சபாரி சட்டை தைக்க ஐயா துணி கொடுத்திருக்கார் இல்லையா அதில் சபாரி சட்டை தைக்க வேண்டாம் என்று சொன்னான் ராமையாவுக்கு ஒன்றும் புரியவில்லை ஏன் என்று அவனிடமே கேட்டான் இன்னைக்கு காலையில் ஐயா திடீர்னு இறந்து போயிட்டாரு அவருக்கு சபாரி சட்டை தைக்கிறதுக்கு பதிலாக ஒரு தலையணை உரையும் மெத்தை உரையும் உடனே தாங்க என்றான் அந்த டிரைவர் அப்போது தான் ஏற்கனவே தைத்து வைத்திருந்த தலையணை உரையையும் மெத்தை உரையையும் அந்த டிரைவரிடம் எடுத்து கொடுத்தான் எம தூதுவன் ராமையாவுக்கு ஒரே ஆச்சரியம் அவர் செத்துப்போவாருன்னு தெரிஞ்சு இவன் இப்படி தச்சானா இல்லை இவன் இப்படி தப்பா தச்சதும் அவர் இறந்து போனதும் யதார்த்தமாக நடந்துச்சா என்று ராமையாவுக்கு ஒரே குழப்பம் ஆனாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருந்தார் வருடங்கள் வேகமாக ஓட ஆரம்பித்தன இம தூதுவன் பூலோகம் வந்து பதினைந்து ஆண்டுகள் ஆனது அப்போது ஒருநாள் நாள் ராமையாவின் கடைக்கு ஒரு பணக்கார வீட்டு பெண்மணி தன்னுடைய இரு மகன்களை அழைத்து வந்திருந்தார் ராமையாவை பார்த்த அந்த பெண்மணி என்னுடைய பிள்ளைகளுக்கு புது ஆடை தைக்கணும் அவங்களுக்கு அளவு எடுத்து நல்ல ஆடைகளை தச்சு கொடுங்க என்றாள் அந்த பெண்மணியின் இரு குழந்தைகளில் ஒரு குழந்தையை ஆச்சரியமாக பார்த்தான் எமத்தூதுவன் அவனுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துவிட்டது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு குழந்தைக்காக அதனுடைய தாயின் உயிரை எடுக்காமல் வந்தேனே அதே குழந்தை தான் அது அந்த பணக்கார பெண்மணி தனது பிள்ளைகளுக்கு புது ஆடைகளை தைக்க அளவு கொடுத்துவிட்டு போன பிறகு எம நான்காவது முறையாக சிரித்தான் அப்போது அவனது உடல் முழுவதும் பொன்னிறமாக மாறிவிட்டது எமலோகம் போக வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டதை உணர்ந்து கொண்டான் அண்டங்காக்கா நிறத்தில் இருந்தவன் இப்போது பொன்னிறமாக மினுமினுத்ததை பார்த்த ராமையா கொஞ்சமல்ல நிறையவே மிரண்டு போனார் தம்பி உண்மையிலே நீ யாருப்பா நீ இந்த பூலோகத்தை சேர்ந்தவனா இல்லை தேவலோகத்தை சேர்ந்தவனா மறைக்காமல் உண்மையை சொல் என்று எமதூதுவனை பார்த்து கேட்டார் அதற்கு அவன் நடந்த எல்லா உண்மைகளையும் அப்படியே சொன்னான் இந்த பதினைந்து வருட பூலோக வாழ்க்கையில் இப்போது அந்த தேவர் ரகசியத்தை அறிந்துவிட்டேன் அதனால்தான் என்னுடைய உடல் இப்படி பொன்னிறமாக மாறிவிட்டது நான் எமலோகம் செல்லும் நேரம் வந்துவிட்டது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எல்லோரும் வெறுத்து ஒதுக்கிய நிலையில் என்னை ஆதரித்த உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் நன்றி என்று கூறி கையெடுத்து கும்பிட்டான் எமதூதுவன் உன்னிடம் நான் ஒன்று கேட்பேன் என்னிடம் அதை கூறுவாயா என்று பணிவாக கேட்டார் ராமையா எனக்கு உணவிட்டு காப்பாற்றியவர் நீங்கள் தாளாரமாக கேளுங்கள் சொல்கிறேன் என்றான் எமதூதுவன் தேவரகசியத்தை தெரிந்து கொண்டேன் என்று சொன்னாயே அது என்ன ரகசியம் என்னிடம் அதை சொல்ல முடியுமா என்று கேட்டார் முதல் நாள் உங்கள் மனைவி என்னை கோபத்தில் முறைத்து பார்த்தாங்க அப்போது அவள் முகத்தில் தரித்திர தேவியை பார்த்தேன் நாட்கள் செல்ல செல்ல அவளது மனம் மாறியது ஒரு நாள் என்னை சாப்பிடவா என்று அவள் அன்போடு கூப்பிட்டபோது அவள் முகத்தில் அன்னை மகாலட்சுமியை பார்த்தேன் அப்போது இந்த உலகத்தில் ஒருவன் பணக்காரனாக இருப்பதற்கும் ஏழையாக இருப்பதற்கும் அவனுடைய எண்ணங்கள் தான் காரணம் என்று புரிந்து கொண்டேன் இதுதான் முதல் ரகசியம் நான்கு நாட்களில் சாகப்போகிற பணக்காரர் ஒருவர் இன்னும் பத்து பதினைந்து வருடம் தான் உயிரோடு இருக்கப்போவதாக போவதாக நினைத்து கொண்டு நன்றாக உழைக்கிற மாதிரி சபாரி சட்டை தை என்று சொன்னாரே எனக்கு தெரியும் அவர் சாகப்போகிறார் என்று அதனால்தான் நான் சபாரி சட்டை தைக்கவே இல்லை அவர் இறந்த அந்த நேரத்தில் துணியை கிழித்து தலையணை உரையும் மெத்தை உரையும் தைத்தேன் இந்த பூலோக மனிதர்கள் இந்த உலகத்தில் ஏதோ நூறு வருஷம் இருநூறு வருஷம் வாழப்போவதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் நேற்று இருந்தவன் இன்று இல்லை இன்று இருப்பவன் நாளை இல்லை அதுதான் இந்த கலியுகத்தின் யதார்த்தமான உண்மை இது தெரியாமல் ஒவ்வொருவரும் நான் மட்டும் ரொம்ப வருஷம் இருப்பேன் என்றும் மற்றவன் தான் செத்து கொண்டிருக்கிறான் என்றும் நினைக்கிறார்கள் இதுதான் இரண்டாவது தேவரகசியம் சமீபத்தில் ஒரு பணக்கார பெண்மணி தன்னுடைய பிள்ளைகளுடன் ஆடை தைக்க வந்தார் இல்லையா அவருடன் வந்த இரு குழந்தைகளில் ஒரு குழந்தைதான் இதன் தாய் இறந்துவிட்டால் யார் பார்த்து கொள்வார்கள் என்று நான் நினைத்த குழந்தை அந்த குழந்தையின் நிஜமான தாய் ஒரு ஏழை அவள் இறந்துவிட்டால் கூட இந்த குழந்தையை நன்றாக பார்த்து கொள்வதற்கு ஒரு பணக்கார அன்பான அம்மாவை இறைவன் தயாராக வைத்திருக்கிறான் உயிரை எடுத்து வரும் தொழில் செய்யும் எம எனக்கே அடுத்தவர்களை பார்த்து பரிதாபப்படக்கூடிய குணம் இருக்கிற போது உயிர்களை படைத்து பாதுகாக்கிற இறைவனுக்கு அந்த குணம் இருக்காதா என்ன ஒரு உயிரை இந்த பூமியிலிருந்து எடுக்கும் போது அதற்கென்று ஒரு மாற்று வழியை வைத்து கொண்டுதான் அந்த உயிரை இறைவன் எடுப்பான் இது எனக்கு புரிந்தபோது போது மூன்றாவது ரகசியம் புரிந்தது இந்த தேவ ரகசியங்கள் பற்றி சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் எல்லாவற்றையுமே அந்த கடவுள் காரண காரியங்களோடு நடத்துகிறார் அதாவது ஒருவன் ஏழையாக இருப்பதும் பணக்காரனாக இருப்பதும் அவனுடைய எண்ணங்களாலே நிகழ்கிறது இரண்டாவதாக எது நடந்தாலும் அதற்கென்று ஒரு மாற்று வழியை இறைவன் நிச்சயம் வைத்திருப்பார் அறியாமை காரணமாக இந்த மனிதர்களால் அதை புரிந்து கொள்ள முடிவதில்லை மூன்றாவது எந்த நேரத்திலும் மரணம் வரலாம் இது தெரியாமல் பல மனிதர்கள் ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் இவைதான் அந்த மூன்று தேவ ரகசியங்கள் என்னை உணவிட்டு ஆதரித்த நீங்களும் உங்கள் மனைவியும் நன்றாக வாழ வேண்டும் என்று ராமையாவை வாழ்த்திவிட்டு எமலோகம் சென்றான் அந்த எம தூதுவன் இங்கே நடக்கின்ற எல்லா செயல்களுக்கும் ஒரு காரண காரியம் இருக்கிறது ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் இறைவன் ஒவ்வொரு செயலையும் நடத்துகிறான் இறைவன் ஏற்கனவே நடத்த எண்ணிய செயலை செய்வதற்காகத்தான் நாம் இந்த உலகில் பிறப்பெடுத்துள்ளோம் இது உலக நியதி நம்மால் எதுவும் நிகழாது இறைவன் திட்டமிட்டபடியே எல்லா செயலும் நடந்து கொண்டிருக்கிறது நன்றி